இல்லுமினாட்டி என்ற லத்தீன் சொல்லுக்கு ஞானம் பெற்றவர்கள் என்று அர்த்தம். இல்லுமினஸ் என்பதின் பன்மைச் சொல்தான் இல்லுமினாட்டி. கோடி கோடியாக சொத்துக்களை கொண்ட மாபெரும் உயர்குடி செல்வந்தர்கள், மகாராஜாக்கள், சமுதாயத்தின் மிக மிக பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்கள், தலைமை மதத் தலைவர்கள் ஆகியோரை உறுப்பினர்களாகக் கொண்டு பல நூற்றாண்டுகளாக இயங்கி வரும் ஒரு இரகசிய குழு இது. இல்லுமினாட்டியின் சின்னத்தில் ஒரு பிரமிடும், அதன் மேல்புறத்தில் ஒரு திறந்த ஒற்றைக் கண்ணும் இருக்கும். அந்த ஒற்றைக் கண்தான் உலகிலுள்ள அத்தனை விஷயங்களையும் கண்காணித்து வருகிறது. இல்லுமினாட்டி என்பது சிறுவர்கள் இசை, நாட்டியம், விளையாட்டு போன்றவற்றுக்காக கூடும் குழுவோ, பெரியவர்கள் பரஸ்பரம் நட்பு பாராட்டிக் கொள்ளவும் பேசி மகிழவும் கூடும் இடமோ அல்ல. இவை எல்லாவற்றையும் விட அது மிகப் பெரியது. பயங்கரமான பல பெரிய திட்டங்களை தன்னுள் ரகசியமாக அடக்கி வைத்திருப்பது. பரம்பரை பரம்பரையாக சமுதாயத்தின் மிக மிக பெரிய அந்தஸ்திலும் கனவு காண முடியாத அளவு பணபலத்திலும் இருப்பவர்களை மட்டுமே அங்கத்தினர்களாக கொண்டது. அதிகாரம், பணம் மற்றும் சுய பாதுகாப்பு ஆகிய தேவைகளுக்காக மற்றவர்களின் பிறப்பிலும் இறப்பிலும் வாழ்க்கையிலும் தங்களுடைய முழு கட்டுப்பாட்டை தொடர்ந்து நிலைநிறுத்திக் கொள்வதுதான் இவர்களது நோக்கம். மிக சாதுரியமாகவும் ரகசியமாகவும் தங்களை மறைத்துக் கொண்டு தங்கள் பிரதிநிதிகள் மூலம் உலகத்தில் நடக்கும் அத்தனை விஷயங்களையும் முழுமையாக தங்கள் கட்டுப்பாடுக்குள் வைத்திருப்பவர்கள் இவர்கள். உலக நாடுகளின் அரசாங்கங்கள், அந்நாடுகளின் பொருளாதாரம், அங்குள்ள மதம், கலாச்சாரம் ஆகிய அனைத்தும் இவர்கள் விருப்பப்படியே நடந்தேறும் வண்ணம் திட்டம் தீட்டி வைத்திருக்கிறார்கள். உலகெங்கிலும் உள்ள மிக முக்கியமான பதவிகள் அனைத்தும் இவர்கள் நியமிக்கும் பிரதிநிதிகளால் தான் நடத்தப்படுகின்றன. உதாரணத்துக்கு அமெரிக்க டாலரை அச்சடிக்கும் ஃபெடரல் ரிசர்வ் பேங்க், உலக நாடுகள் அனைத்தையும் கண்காணித்து வரும் Council on Foreign Relation, Bank of London, New York stock market போன்ற சில முக்கியமான பதவிகளை குறிப்பிடலாம். மதம், விஞ்ஞானம், இலக்கியம் போன்ற ஒவ்வொரு துறையிலும் தெளிவு பெற்று ஞானம் அடைந்தவர்கள் கூட தங்களை இல்லுமினாட்டி என்றுதான் அழைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் சமுதாயத்தை நல்ல முறையில் வழிநடத்திச் செல்லவும் மக்கள் மேன்மேலும் வளர்ச்சியுறவும் தங்களுடைய பங்களிப்பை செய்பவர்கள். நாம் பேசிவரும் இல்லுமினாட்டிக்கும் இவர்களுக்கும் ஒரு சம்பந்தமும். நாம் விவாதித்து வரும் இல்லுமினாட்டி இவ்வுலகையே ஆட்டிப் படைக்கும் சில மிகப்பெரும் பணக்கார குடும்பங்களைச் சேர்ந்தவர்களைப் பற்றியது.
இதில் உள்ள பலருடைய பெயரோ அவர்கள் எவ்வளவு பெரிய பணக்காரர்கள் என்பதோ யாருக்கும் தெரியாத அளவுக்கு ரகசியம் காக்கப்பட்டு வருகிறது. தகுதியை வளர்த்துக் கொண்டால் வேறு பல ரகசிய குழுக்களில் அங்கத்தினராகலாம் என்பது உண்மைதான். ஆனால் அது இலுமினாடிக்கு பொருந்தாது. ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக தூய இரத்த பந்தத்தில் வேறு தாழ்குடி கலப்பில்லாமல் உருவான மிக பெரும் பணக்கார ராஜ குடும்ப வாரிசுகள் மட்டுமே இதில் அங்கத்தினர்களாக முடியும். இதில் அங்கத்தினராக அவர்கள் தங்கள் பிறப்பினால் மட்டுமே தகுதி பெறுகிறார்கள். பல நூற்றாண்டுகளாக எல்லா அரசாங்கங்களுக்கு பின்னும் இவர்கள்தான் மறைமுகமாக இருந்து கொண்டு ஆண்டு வந்திருக்கிறார்கள், வருகிறார்கள். உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் இவர்கள் சொல்வதைப் போலத்தான் நடத்தப்படும், சட்டங்கள் இயற்றப்படும், திட்டங்கள் நிறைவேற்றப்படும். பெரும்பாலான அரசாங்கங்கள், பன்னாட்டு வங்கிகள், மிக பெரும் தொழில்கள், அரசியலில் உள்ள மிக மிக பெரும் பதவிகள் ஆகியவை நேரடியாகவோ மறைமுகமாகவோ இவர்களின் கட்டுப்பாட்டில்தான் இயங்கி வருகிறது. ஹாலிவுட் முதலான சினிமா தொழிற்சாலைகள், டிவியூட், மியூசிக் ஏபி போன்ற செய்தி நிறுவனங்கள் என்று அனைத்து மீடியா துறைகளும் இவர்களுடைய வசம்தான். பெரும்பாலான முதலாளித்துவ நாட்டு ஜனநாயகம் சற்றே வித்தியாசமானது. நம் நாட்டில் மக்களுக்கு மட்டுமே ஓட்டுரிமை உண்டு. லண்டன், அமெரிக்கா போன்ற முதலாளித்துவ நாடுகளில் கம்பெனிகளுக்கும் ஓட்டுரிமை உண்டு. அந்த ஓட்டுரிமையின் பலம் அக்கம்பெனியின் நிர்ணயிக்கப்படும் வியாபார அளவை வைத்து. நம் நாட்டில் நடுத்தரவர்க்கமே அதிகம் என்பதால் அவர்களின் பிரதிநிதிகளே நாடாளும் தலைவர்களாக முடியும். பணக்காரர்கள் சிறுபான்மை என்பதால் அவர்கள் தலைவர்களாக முடியாது. முதலாளித்துவ நாடுகளில் இந்நிலை முற்றிலும் வேறுபட்டது. பணக்கார தொழிலதிபர்கள் விரும்புகிறவர்கள்தான் அங்கு தலைவர்களாக முடியும். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கூட இல்லுமினாட்டியால் தீர்மானிக்கப்படும் வேட்பாளர்தான் ஜனாதிபதி ஆவார் என்பது பலருக்கும் தெரிந்த ரகசியம்தான். எந்த வேட்பாளருக்கு இவர்கள் பெரும் பண உதவி செய்கிறார்களோ அவரை பிரதானப்படுத்தி இவர்களுடைய டிவி, பத்திரிகை போன்ற மீடியாக்களில் உயர்த்திச் சொல்லப்படும். பின் அவரே பெரும்பாலும் வெற்றி பெறுவார். இவர்கள் பொதுவாக இரண்டு பக்க வேட்பாளர்களையும் ஆதரிப்பவர்கள். ஆனால் தங்களுக்கு யார் வேண்டும் என்பதை முதலிலேயே தீர்மானித்து வைத்திருப்பார்கள். ஏதாவது ஒரு தவறு நடந்து தாங்கள் எதிர்பார்க்காத ஒருவர் ஜனாதிபதி ஆகிவிட்டால் கூட அதற்கேற்றாற்போல் வேறொரு திட்டத்தை ஏற்கனவே போட்டு வைத்திருப்பார்கள்.
இவர்களுடைய வாத்தியத்துக்கு ஏற்றது போல் அவரை பிசகில்லாமல் ஆடச் செய்வது எப்படி என்பது அவர்களுக்கு நன்றாகத் தெரியும். ஆகவே எந்த தேர்தல் நடந்தாலும் அதில் வெல்பவர்கள் எப்போதுமே இல்லுமினாட்டிதான். உண்மையில் அவர்களைப் பொறுத்தவரையில் தேர்தல் என்பதே ஒரு தேவையில்லாத விஷயம்தான். இருந்தாலும் அவர்கள் மக்களுக்கு சிறிது சந்தோஷம் கிடைக்கட்டுமே என்பதற்காக அவர்களை ஓட்டளிக்க அனுமதிக்கிறார்கள். அப்படிச் செய்வதால் அவர்கள் தங்களை அந்நாட்டு அரசியலமைப்பை பின்பற்றுபவர்களைப் போலவும் காட்டிக் கொள்கிறார்கள். மக்களும் ஏதோ நம் தலைவரை நாமேதான் தேர்ந்தெடுக்கிறோம் என்கின்ற மாயையுடன் இருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்க ஜனாதிபதிதானே பெரும்பாலான தீர்மானங்களை எடுக்கிறார் என்று நாம் நினைக்கக்கூடும். உண்மையில் அமெரிக்கா என்கிற கார்ப்பரேஷனுக்கு ஒரு CEO ஆகத்தான் ஒரு ஜனாதிபதி செயல்பட முடியும். அந்த கார்ப்பரேஷனின் சொந்தக்காரர்களின் திட்டங்களுக்கு எதிராக ஒரு CEO-வால் என்றுமே செயல்பட முடியாது. அமெரிக்க ஜனாதிபதி தன் சொந்த திட்டம் எதையாவது செயல்படுத்த நினைத்தாலும் கூட இவர்களுடைய ஒப்புதல் பெற வேண்டும். இவர்களுடைய சர்வ வல்லமை படைத்த மறைக்கப்பட்டுள்ள கை உதவிக்கு வந்தால் அன்றி எந்த திட்டமும் செயல்வடிவம் பெறாது. இல்லுமினாட்டிக்கு ஒரு பழக்கம் உண்டு. அவர்கள் ஊழல் பேர்வழிகள், கடந்த காலத்தில் பல குற்றங்களையும் தவறுகளையும் செய்தவர்கள் போன்றவர்களை தேர்ந்தெடுத்து உயர்ந்த பதவிகளில் அமர்த்துவது வழக்கம். இப்படிப்பட்டவர்கள் இருந்தால்தான் அவர்கள் சார்ந்த ஒரு அரசாங்கத்தையோ துறையையோ தங்கள் இஷ்டப்படி நடத்திக் கொள்ள அவர்களை எளிதாக வளைக்க முடியும் என்பதால் இந்த ஏற்பாடு. இவர்களுடைய விருப்பத்துக்கும் எதிர்பார்ப்புக்கும் மாறாக நடக்கும் எந்த உலகத் தலைவர்களையும் பிரபலங்களையும் ஒழித்துக் கட்டும் வல்லமை படைத்தவர்கள் இவர்கள்.
Abraham Lincoln, John F. Kennedy போன்றவர்கள் இதில் சிலர்.
அமெரிக்காவை இப்படி ரகசியமாக திரைமறைவிலிருந்து நிர்வகிப்பவர்கள் சியானிசம் என்ற யூத பிரிவைச் சேர்ந்த பிரபலங்கள். அவர்களுக்கும் சராசரி யூதர்களுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. ஹீப்ரூ, ஜூஸ் மற்றும் சயோனிஸ்ட் ஆகிய மூன்று வார்த்தைகளுமே யூதர்களை குறிப்பிடுவதாக கொள்ளக்கூடாது. ஹீப்ரு மொழி பேசுகிறவர்களை ஹீப்ரூஸ் என்று அழைப்பார்கள். அவர்களில் பெரும்பாலோர் யூதர்கள்தான் என்றாலும் மற்ற இன மக்களும் உண்டு. யூதர்கள் அனைவரும் பணக்காரர்கள் அல்ல. வட ஆப்பிரிக்காவில் வாழும் யூதர்களில் பெரும்பாலோர் கருப்பின ஏழைகள். மிக பெரும் பணக்கார யூதர்களில் மிகச் சிலர் மட்டும் கொண்ட அரசியல் அதிகார அமைப்புதான் சயோனிசம். அமெரிக்காவில் யூதர்கள் 2% பேர் உள்ளனர். அதாவது ஏறத்தாழ 60 லட்சம் யூதர்கள். ஆனால் சயோனிஸ்டுகள் மொத்தமாக 25 லட்சம் பேர்தான்.
இவர்கள்தான் ஏறத்தாழ அமெரிக்காவின் அனைத்து முக்கியமான நிர்வாக அமைப்பிலும் தலைமை பொறுப்பில் இருந்து கொண்டு அதை ஆண்டு வருகிறார்கள். அவ்வகையில் சயோனிசம் என்பது அதிகாரவர்க்கத்தின் மதம். அதன் ராஜகுரு ரோத்ஸ்சைல்டு. இதுவரை அமெரிக்க ஜனாதிபதிகளாக இருந்தவர்களை எல்லாம் ஆராய்ந்து பார்த்தால் அவர்களுக்குள் ஏதோ ஒருவித இரத்த உறவு இருப்பது புரியும். அமெரிக்க ஜனாதிபதியே இவர்களுடைய ராஜவம்சத்து இரத்த உறவு குடும்ப வாரிசாக இருக்குமாறு தொடர்ந்து ஜாக்கிரதையாக தேர்ந்தெடுத்து வருகிறார்கள். சமீபத்தில் வந்த பராக் ஒபாமா கூட ஒரு விதத்தில் புஷ்ஷுக்கு 9ஆம் முறை சகோதரன் முறையாகிறது. மேலும் அவரை தேர்வு செய்ததற்கு வேறு காரணமும் உண்டு. அரேபிய நாடுகளில் அமெரிக்க படையெடுப்பு முஸ்லிம்களுக்கு தாங்கொணா எரிச்சலை ஏற்படுத்தி வருகிறது. அவர்களுடைய தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தி அமெரிக்கா நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் ஒரு முஸ்லிம் ஜனாதிபதியாக இருப்பதுதான் பாதுகாப்பானது என்பதால் கடந்த 2 முறைகளாக அவர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட அனுமதிக்கப்பட்டு உள்ளார். இல்லுமினாட்டி குடும்பத்தைச் சேர்ந்த சிறுவர்களுக்கு ஆரம்பத்திலேயே 6 துறைகளில் கடுமையான பயிற்சி கொடுக்கப்படும். அவை இராணுவம், அரசாங்கம், ஆன்மீகம், பொதுக்கல்வி, தலைமை தாங்கும் குணம் மற்றும் விஞ்ஞானம். ஏற்கனவே இருக்கும் பெருஞ்சொத்துடன் இவர்களை மேலே தூக்கிவிட தேவைப்படும் பத்திரிகை, டிவி போன்ற மீடியாக்கள் அனைத்தும் இவர்கள் கையிலேயே இருப்பதால் இந்த 6 துறைகளின் அறிவைக் கொண்டு அவர்களால் நாளைய தலைவர்கள் ஆவது மிக எளிதாகி விடுகிறது. இக்குழு அங்கத்தினர்களின் பெயர்கள் மிக ரகசியமாக காலங்காலமாக பாதுகாத்து வரப்பட்டு வருகின்றன என்றாலும் தற்போது இவர்கள் யார் யார் என்று ஓரளவு அடையாளம் காணக்கூடிய அளவுக்கு தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டது. இப்போது இருக்கும் இலுமினாடியில் சிலராக இங்கிலாந்து மகாராணி இரண்டாம் எலிசபெத், வேடிகனுடைய Pope, George Bush, Barack Obama, Jim Carrey போன்ற சிலரை குறிப்பிடுகிறார்கள். இவர்களுடைய கடைசி நோக்கம் உலகம் முழுவதையும் ஒரு குடையின் கீழ் ஆள்வது. அதற்கு பெயர் கூட வைத்து விட்டார்கள், புதிய உலக சகாப்தம். இல்லுமினாட்டியின் கரங்கள் பல லட்சம் ஆக்டோபஸின் கரங்களை விட அதிகமாக நீண்டு பரவி உலகின் எந்த மூலையிலும் வியாபித்து இருக்கும். நம்மைச் சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களின் மீதும் இலுமினாடியினுடைய கட்டுப்பாடு உண்டு என்பது சற்றே அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவல். உலகமெனும் நாடக மேடையில் இல்லுமினாட்டி நடத்திக் கொண்டிருக்கும் நாடகத்தை இதுதான் உண்மை என்று நம்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் ஏமாறி பார்வையாளர்கள் நாம். நாம் படிக்கும் செய்தித்தாள், பார்க்கும் டிவி, பேசும் ஐபோன், கேட்கும் இசை, நம்மைச் சுற்றி என்னவெல்லாம் நடக்கின்றதோ அவற்றின் மூலமாக இலுமினாடிக்கு நம்மை பற்றிய செய்திகள் போய்க் கொண்டே இருக்கும். அவர்களைப் பற்றிய செய்திகளும் நம்மைச் சுற்றி எங்கும் வியாபித்து இருக்கிறது.
எல்லா இடத்திலும் நம்மைச் சூழ்ந்து இருக்கிறது. அவர்கள் தயாரிக்கும் ஒவ்வொன்றின் பின்னாலும் ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறது. அது பெரும்பாலும் நாம் எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதை கூட தீர்மானிக்கும் வல்லமை பெற்றதாக இருக்கின்றது. நாம் எல்லா நேரங்களிலும் இல்லுமினாட்டியின் கரங்களால் சூழப்பட்டு இருக்கிறோம். இதில் பயப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், நம்மில் பெரும்பாலானோருக்கு அவர்களைப் பற்றிய அடிப்படை விஷயங்கள் எதுவுமே தெரியாது என்பதுதான். நம்மை யாரோ தொடர்ந்து கவனித்து வருகிறார்கள் என்பது கூட நம்மில் பலருக்குத் தெரியாது. எதை வைத்து இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறது? என்ன நிரூபணம்? கலீல் கிப்ரானின் சிறுகதை ஒன்று ஞாபகத்துக்கு வருகிறது. நம் கடலைப் போல வேறொரு கடலும் உள்ளதாம். அங்கும் நம்மைப் போன்ற நீந்துகின்ற உயிரினங்கள் வாழ்கிறதாம் என்று ஒரு மீன் மற்றொரு மீனிடம் சொன்னது. அடுத்த மீன் பதிலளித்தது, வீண் கற்பனைவாதம், முட்டாள்தனமான பேச்சு. நம் கடலை விட்டு ஒரு அங்குலம் வெளியே போனாலும் நாம் உயிர் பிழைக்க மாட்டோம் என்று உனக்குத் தெரியாதா? இன்னொரு கடலில் உயிர்கள் நீந்துகின்றன என்ற உன் வாதத்துக்கு என்ன சாட்சி இருக்கிறது? யார் பார்த்திருக்கிறார்கள்?